கொட்டும் பணமழை, விஜய் டிவியை காலி செய்த ஷிவாங்கி, பின்னணி என்ன? சன் டிவியில் குழந்தைகளை வைத்து நடத்தப்படும் ரியாலிட்டி ஷோக்கான ப்ரொமோ டிவி மற்றும் சோசியல் மீடியாவில் வெளியாகி பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. யார் அந்த அக்கா என்ற டேக்லைனோடு வெளியான வீடியோக்களால் யார் அந்த பிரபலம் என்று சின்னத்திரை வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ளது. ஏற்கனவே இமான் அண்ணாச்சி தொகுத்து வழங்கிய குட்டீஸ் சுட்டீஸ் நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதே பாணியை மறுபடியும் கையில் எடுத்துள்ள சன் டிவி விஜய் டிவியின் பிரபலத்தை தட்டி தூக்கியிருக்கிறது. விஜய் டிவிக்கும் சன் தொலைக்காட்சிக்கும் ஏற்கனவே சீரியலில் தொடங்கிய பனிப்போர் தற்பொழுது நான் பிக்ஷன் ரியாலிட்டி ஷோவில் வந்து நிற்கின்றது. சன் டிவியின் சீரியல்களை விட விஜய் டிவி சீரியல்களுக்கு ரசிகர்கள் அதிகம் என்பதாலும் டிஆர்பி ரேட்டிங்கில் எப்பொழுதும் விஜய் டிவியே முதல் இடத்தை தக்க வைக்கும். இதன் விளைவாக தங்கள் சீரியல்களிலும் சில மாற்றங்களை செய்தது சன் டிவி. விஜய் டிவியின் ரியாலிட்டி ஷோக்களிலும் நான் பிக்ஷன் ஷோவிலும் நல்ல டிஆர்பி ரேட்டிங்கை தக்க வைத்ததால் அதனையும் அப்படியே காப்பி செய்ய ஆரம்பித்தது சன் டிவி. குக் வித் கோமாளி நல்ல வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்ற நிலையில் அதே மாதிரியான சில ஷோக்களை சன் டிவியும் உருவாக்கி தோல்வியுற்றது. ஒரு கட்டத்தில் குக் வித் கோமாளியின் புரொடக்ஷன் கம்பெனியான மீடியா மேசன் கம்பெனியை தங்கள் வசம் இழுத்த Sun T V top cook dupe cook என்ற ஷோவை நடத்தி வெற்றி கண்டது. குக் வித் கோமாளியும் டாப் குக்கு டூப்பு குக்கு ஷோவும் ஒரே நேரத்தில் ஒளிபரப்பாகி சமமான டிஆர்பியை பெற்றது. அதேபோல சன் டிவியில் இருந்த தொகுப்பாளர்கள் விஜய் டிவிக்கு செல்வதும் விஜய் டிவியில் இருக்கும் சில தொகுப்பாளர்கள் சன் டிவிக்கு வருவதும் வாடிக்கையான ஒன்றாகவே இருந்து வருகிறது. குக் வித் கோமாளியின் நடுவராக இருந்த Venkatesh Bhat, Media Mason production company மற்றும் சில தொகுப்பாளர்களும் சன் டிவிக்கு மாறினர். அதேபோல விஜய் டிவியின் தொகுப்பாளர் பிரியங்காவின் ஆதிக்கத்தால் மணிமேகலையும் விஜய் டிவியிலிருந்து ஜீ தமிழுக்கு மாறினார். அதே போலத்தான் விஜய் டிவியின் ஒரு பிரபலமும் சன் டிவிக்கு வந்திருப்பதாக உறுதியான தகவல்கள் கிடைத்திருக்கிறது. தற்பொழுது வெளியாகி இருக்கும் யாரந்த அக்கா ப்ரொமோ புதிய நிகழ்ச்சிக்கான முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது. நானும் ரவுடிதான் என்ற புதிய நிகழ்ச்சிக்கான ப்ரொமோ தான் அது. இந்த புதிய நிகழ்ச்சியில் குக் வித் கோமாளி புகழ் சிவாங்கி தான் தொகுத்து வழங்குகிறார். எபிசோடுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மட்டுமே விஜய் டிவியில் கொடுத்து வந்ததாகவும் தற்பொழுது இவர் தொகுத்து வழங்கும் நானும் ரவுடிதான் என்ற நிகழ்ச்சிக்கு ஒரு எபிசோடுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பேசப்பட்டு வருவதால் சன் டிவிக்கு சிவாங்கி மாறிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சிவாங்கியின் சோசியல் மீடியா பக்கத்தில் the new beginning என்ற வீடியோவை வெளியிட்டு தான் ஷூட்டிங்கில் பங்கேற்கும் பிஹைண்ட் the show வீடியோக்களையும் பகிர்ந்திருக்கிறார்.
ஏற்கனவே டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் சிவாங்கியின் அம்மா பின்னி கிருஷ்ணகுமார் தொகுத்து வழங்கியும் இருப்பார், நடுவராகவும் இருந்திருப்பார். தற்பொழுது மீடியா மேசன் கம்பெனி தான் சிவாங்கியை அறிமுகம் செய்ததால் இந்த நிகழ்ச்சிக்கும் சிவாங்கியை அவர்கள் ரெக்கமெண்ட் செய்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.